மனைவிக்கு மயக்கமா இருக்கு, பசிக்குது, எதுவும் சாப்பிட இருக்கா? கையில வர காசு வர மிஸ் ஆயிடுச்சுமா.
ஐயோ, அப்புறம்
ஆஹ் இப்ப ஏதாவது சாப்பிட்டு எதுவும் இருக்கா?
இங்க இல்லை சாமி. இப்போ உன் காசு எவ்வளவு?
ஒரு பது பத்து ரூபா போதுமா? உங்களுக்கு வேணுமே.
நீ எனக்கு வேணாம், நீ கொண்டு போய் பாப்பாவுக்கு பசி அனுப்பிச்சு.
அம்மா ஏன் முப்பது ரூபா தரீங்க?
நீ போ, கொண்டு போ.
பத்து ரூபா தானே கேட்டேன்.
நீ போயா போயா போயா, கொண்டு போயா. பாப்பாவுக்கு பசி அனுப்பிச்சு நீ சாப்பிட்டு போயிட்டு வாயா.
அம்மா உங்கள்கிட்ட நான் சும்மா தாம்மா சொன்னேன்.
சரி போயிட்டு வா.
ஐயோ, உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் இருக்குமா, இது பிடிங்க.
ஐயா ஐயா,
யாருமே கொடுக்க மாட்டாங்கம்மா, அதனால ஒரு சின்ன கிஃப்ட்டுமா. இதுல ஐநூறு ரூபா இருக்குமா?
என்ன பெத்த அப்பா, நீ வேணாம் சாமி, கொண்டு போ சாமி. ஆ,
இல்ல, இது ஒரு சின்ன கிஃப்ட். யாருன்னு உங்களே எனக்கு தெரியாது, என்னையே உங்களுக்கு தெரியாது.
ஆ, ஆ,
ஆனா ஃபர்ஸ்ட் கேட்டோட்டி தந்தீங்கல்லம்மா, அதனாலம்மா ஐநூறு ரூபா சின்ன கிஃப்ட்டுமா. ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷமா. அந்த ஐநூறு ரூபா உங்களுக்கு கிஃப்ட். இந்த ஐநூறு ரூபா வந்து யாராவது பசிக்குதுன்னு கேட்பாங்கல்ல, அவங்கள்ட்ட காசு வாங்காதீங்கம்மா.
ஆ, ஆ, சரி சரியா.
ஃப்ரீயா ஃப்ரீயாவே சாப்பாடு கொடுங்கம்மா. இந்தாங்கம்மா, இதுல ஐநூறு ரூபா இருக்கு, மொத்தம் ஆயிரம் ரூபா இருக்குமா.